திமுக ஆல்வேஸ் எப்போ பார்த்தாலும் கூட அவர்களுடைய நோக்கம் இந்து கடவுள்களை அவமதிய செய்வது, சனாதானம் இல்லை என்று சொல்லுவது, சனாதானம் டெங்கு மலேரியா என்று சொல்லி அந்த துணை முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பிறகு சொல்லி அவர் இன்றைக்கு அதற்கான வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் திரு ஸ்டாலின் அவர்களும் மற்ற மதங்களினுடைய விழாக்களுக்கு போவது, மற்ற மதங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, ஆனால் இந்து பண்டிகைகள் இந்து கோயில்கள்னு வரும் பொழுது அதற்கு எதிராக இது வந்து எந்த விதத்திலும் கூட மதசார்பின்மையை கடைபிடிப்பதாக தெரியவில்லை. இவர் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்தா பரவாயில்ல, ஆனால் இந்து கடவுள் இந்து கோயில்களுக்கு மட்டுமே ஒரு விதிவிலக்காக அந்த கோயில்களினுடைய பக்தர்களுக்கு அந்த கோயிலினுடைய வருமானத்தை எடுத்து மாற்று செலவுகளுக்கு செய்வது, அந்த பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காதது. பக்தர்கள் இங்கே கேரளாவிலிருந்தெல்லாம் கூட நிறைய பக்தர்கள் வர்றாங்க. அந்த பக்தர்களுக்கு அங்கே வரும்பொழுது தான் தெரியும் கோயிலில் எவ்வளவு அடிப்படை வசதிகள்லாம். இப்போது அந்த கோர்ட்டினுடைய உத்தரவு கொடுத்த பிறகும் கூட அந்த கோர்ட்டினுடைய உத்தரவை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று சொல்லுவது, அதுவும் கூட இன்னும் ஒரு படி போய் மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் மேல பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்தார்கள். அப்போ ஒரு ஜட்ஜு வந்து அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஃபேவரா கொடுக்கலன்னா ஜட்ஜை பதவி நீக்கம் செய்யணுன்ற ஒரு வேடிக்கையான இப்போ 2 ஜட்ஜுகள் சொல்லியிருக்கிறாங்க, டிவிஷன் பெஞ்ச் சொல்லியிருக்கிற அந்த உத்தரவை சரியான உத்தரவு, அதை நிறைவேற்றப்பட வேண்டும், கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்ற அந்த ஜட்ஜ்மெண்டை சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த ஜட்ஜ்மெண்டை நான் பக்தர்கள் சார்பாக, முருக பக்தர்கள் சார்பாக நான் அன்போடு அந்த ஜட்ஜ்மெண்டை வரவேற்கிறேன். இந்த ஜட்ஜ்மெண்டை திமுக அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். பக்தர்கள் சென்று அந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்றுவதற்கு உடனடியாக இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பானது திருப்பரங்குன்றத்தின் மலை மேல தீபம் ஏற்ற வேண்டும் என்பது. திருப்பரங்குன்றம் மலை மேல முருகர் கடவுளை வணங்குகின்ற பக்தர்கள் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துல அந்த குன்றின் மேல் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய கடந்த 50 வருடமாக ஒவ்வொரு வருடமும் கூட பக்தர்கள் செல்வது, தீபமேற்ற வழிவிடாமல் அவர்களை தடுத்து நிறுத்துவது, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டது. இதற்காக ஒரு விடிவு வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் சார்பில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்களுடைய தீர்ப்பு கார்த்திகை தீபம், கார்த்திகை அன்று திருப்பரங்குன்றம் மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பை மாநில அரசாங்கம் மதிக்கவில்லை. மதிக்காததோடு மட்டுமில்லாமல் அந்த ஏரியாவுக்கு 144 தடை உத்தரவு போட்டார்கள். அதையும் மீறி அப்போ கண்டெம்ட் மனு ஆனது கோர்ட்டில் போடப்பட்டது. அப்பொழுதும் கூட மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சிஐஎஸ்எஃப் உதவியோடு சென்று அங்கு முருக பக்தர்களுக்காக அந்த பக்தர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் விதமாக, அந்த ஜட்ஜ்மெண்டை நிறைவேற்றும் விதமாக கார்த்திகை அந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று அந்த ஜட்ஜ்மெண்ட். ஆனால் அதையெல்லாம் கூட அவர்கள் புறக்கணித்தார்கள். அப்போ அவர்கள் இந்த அப்பீலுக்கு சென்றார்கள். அந்த அப்பீல் இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட தமிழக அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற மேல்முறையீட்டு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தமிழக பக்தர்கள் சார்பிலும், இங்கே கேரளாவிலிருந்து கூட நிறைய பக்தர்கள் வர்றாங்க. முருக பக்தர்களுக்கு not only Kerala, Tamil Nadu, Kerala, உலகம் முழுவதும் இருக்கிற tamil கடவுள் முருகப்பெருமானை வணங்குவதற்காக எல்லா பக்கமும் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில டிவிஷன் பெஞ்ச் 2 ஜட்ஜுக்கள் அடங்கிய குழுவானது மரியாதைக்குரிய திரு சுவாமிநாதன் ஜட்ஜ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த தீர்ப்புப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். திமுக இதில் அரசியல் செய்யக்கூடாது என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மாவட்ட நிர்வாகம் இதில் தன்னுடைய தவறை இழைத்திருக்கிறதாக நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இனியாவது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இந்த திமுக அரசாங்கமும் ஸ்டாலின் அவர்களும் இந்து மக்கள் மேல குறிப்பாக ஒரு வழிபாட்டு உரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அடிப்படை உரிமை. அப்படி அடிப்படை உரிமை கொடுக்கும் அந்த வழிபாட்டு உரிமையில தலையிடுவது திமுக அரசாங்கம் அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். திமுகவுக்கு இந்து மக்கள், அதாவது குறிப்பாக முருக பக்தர்கள் சரியான பாடத்தை புகட்டுகின்ற நேரம் வந்திருக்கிறது. அவர்கள் ஆணவத்தின் உச்சத்துல அதிகாரத்தின் போதையில ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முடிவு வருகிற ஏப்ரல் மாதம் தேர்தலில் தமிழக மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.